நம்ம ஒரு இளம் குஞ்சு வளர்த்துறக்காக ஒரு செட்டு போடுறோங்க. இளம் குஞ்சு வளர்த்துறக்கு, அப்புறம் மக்காச்சோளமாக முளைக்கட்டி வளர்த்துறக்காக ஹைட்ரோபோனிக் சிஸ்டம் மண் இல்லா பசுந்தீவனம் உற்பத்திக்காக நம்ம ஒரு செட்டு போடுறோங்க. அது பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கீழே வந்து தளம் வைக்கிறதுக்காக கம்ப்ளீட்டாக மண்ணையெல்லாம் மம்முட்டியில் செவன் பண்ணிக்கிறேங்க. செவன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மோட்டரை வச்சு எர்த் எர்த்து ஹேமரிங் மோட்டரை வச்சு நம்ம மட்டமாக ஓட்டிக்கிறோங்க. ரெண்டு மூணு டைம் திரும்ப திரும்ப ஓட்டிட்டு எங்கெங்கே சின்ன சின்ன குழிகள் வந்தது அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மண் போட்டு நம்ம சுத்தமாக மட்டம் பண்ணி ஓ ரெண்டு ஒரு டைம் திரும்ப திரும்ப ஓட்டிட்டுங்க. அப்புறமா நம்ம அங்கங்கே மால் போட்டுக்கிறோங்க. நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு கணம் தளம் வந்து கலவை கணம் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிறோங்க. அப்படி இறக்கம் வந்து முப்பது அடி அகலத்துக்கு ரெண்டு இன்ச்சு இறக்கம் வச்சுக்கிறோம். அப்போ தான் கழுவி விட்டால் தண்ணியெல்லாம் போகும். டிங்கரெல்லாம் பிடுங்கிடுது அப்படின்னாக்கா தண்ணி வெளியில் போகுங்க. இல்லைன்னா மட்டமாக வயல் மாதிரி நின்றுக்கு அப்படிங்கிறனால இறக்கம் வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு இறக்கம் வச்சுட்டு ரெண்டு இன்ச்சு கணம் வச்சுட்டு நம்ம கலவம் போடுறோங்க. முதல்ல வந்து நம்ம கலவம் போட்டுக்கிறோங்க. அதாவது எம்சாண்டு வந்து ஒரு மூணு சட்டி, பேபி சிப்ஸு அரை இன்ச்சு சிப்ஸு வந்து ரெண்டு கலந்தது மூணு சட்டி போட்டுக்கிறோங்க. அப்புறமா மணல் இது சிமெண்ட்டு ஒரு சட்டி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி மூணு டைம் போட்டுக்கிறோங்க. தண்ணி வந்து மழை தண்ணி விட்டுக்கிறோம். என்ன மழை தண்ணி போட்டோம் நம்மளுக்கு வந்து பொரிச்சல் வராது அப்படிங்கிறனால மழை தண்ணி போட்டுக்கிறோம். இல்லைன்னா நல்ல தண்ணி இனிப்பான தண்ணி போட்டோம்னா பொரிச்சல் வராமல் இருக்குங்க. அப்புறம் நம்ம போட்டு நல்லா கலக்குனதுக்கப்புறமா அளவு பக்கமாக கலக்கணும். ஏன்னா அதிகமாக போனாலும் சிரமம், லூஸாக போனாலும் சிரமங்க. தண்ணி வந்து அளவாக விட்டு வண்டியில் ஊற்றுற மாதிரி நம்ம வந்து கலக்கி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வந்து வண்டியில் கலக்கிறோங்க. அந்த பதினெட்டு சட்டி போட்டோம்னா ஒரு வண்டிக்கு அளவாக இருக்குது. வண்டியில் கலக்கி ஊற்றிக்கிட்டு அப்புறம் வண்டியில் தள்ளிட்டு போய் எங்கெங்கே கலவம் வேணுமோ அங்கங்கே கொட்டிக்கிறோங்க. முதல்ல வந்து முப்பது அடி இருந்து அப்படின்னா மூணாக பங்கிக்கிறோங்க. அகலத்தை வந்து மூணாக பங்கிட்டு அங்கங்கே நம்ம வண்டியில் வந்து ஒவ்வொரு வண்டியாக கொட்டி விட்டுக்கிறோங்க. என்ன இந்த மாதிரி வண்டி இருந்தால் தான் டக்குன்னு கொண்டு போய் கொட்ட முடியுங்க. சட்டிலையெல்லாம் கொண்டு போய் ஆள் கொண்டு போய் ஊற்றுறது அப்படிங்கிறது முடியாத காரியங்க. இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே மிஷினரிக்கு மாறினா மட்டும்தான் நம்ம வந்து குயிக்காக வேலை செய்ய முடியும். ஊற்றும்போது பார்த்திங்கன்னா அந்த மட்டைக்கோல் வச்சுக்கிறோம். ஸ்கொயர் பைப்பில் மட்டைக்கோல் செஞ்சு வச்சுக்கிறோம் பத்து அடியில். அதை வச்சு பிடிச்சிட்டோம்னாக்கா அந்த கலவம் வந்து அந்த பக்கம் போகாமல் இருக்குது அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி வச்சு பிடிச்சிக்கிறோங்க. அப்புறம் ஒரே நேர் கோட்டில் வரும். இந்த பக்கமாக ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் ஊற்றிக்கிறேங்க. முதல்ல ஊற்றிக்கிட்டு ஒரு நம்ம நூறு அடி நீளம்ங்கிற போது ஐம்பது அடி ரெண்டாக பங்கிக்கிறேங்க. செட்டினுடைய நீளத்தை வந்து ரெண்டாக பங்கிட்டு நம்ம மடித்து போட்டு ஊற்றிக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பக்கமெல்லாம் நீட்டாக வந்து தட்டி விட்டு எல்லாம் பண்ணியாச்சு. எர்த்து கேமரிங் வந்து ஓட்டி விட்டு ரெண்டு மூணு டைம் ஓட்டி விட்டு மட்டம் பண்ணியாச்சு. சல்லி போட்டு தட்டுற மாதிரி நம்ம சல்லி முட்டி போட்டு பாலாக முட்டி போட்டு தட்டுவோம்லங்க, அதே வேலையை தான் இந்த மோட்ரு செய்யுது. இந்த மாதிரி ஊற்றி விட்டு போட்டு அப்புறம் இந்த இடையில வந்து ஊற்றிக்கிறேங்க. அப்புறமா ரெண்டு பக்கம் கொட்டிட்டு சென்டரில் ஒரு வண்டி கொட்டிக்கிறேங்க. ஸோ கொட்டிட்டு முதல்ல வந்து மம்டியில் இழுத்து விட்டுக்கிறோம். மம்டியில் இழுத்து விட்டு போட்டு அப்புறமா ரெண்டாவது வந்து மட்டைக்கோல் போட்டு இழுத்துக்கிறேங்க. குழி இருந்துன்னா கலவம் போட்டுக்கிறோம், எச்சம் இருந்துன்னா எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மட்டைக்கோலை போட்டு நம்ம மட்டமாக இழுத்துட்டு வந்துக்கிறோங்க. இழுத்துட்டு வந்துட்டு தான் நம்ம அடுத்தது பார்த்திங்கனாக்கா அந்த ஃப்ளோரு பாலிசிங் மிஷினை வந்து ஓட்டிக்கிறேங்க. இந்த மட்டம் பண்ணுற மிஷினுங்க. இந்த தளம் வைக்கிறது இந்த மிஷின் வந்து கொஞ்சம் முக்கிய வேலை வாங்குது. இந்த மாதிரி போட்டு ம முதல்ல வந்து ரவுண்டு பிளேட் இருக்குங்க. அது மூணு அடி ரவுண்டு பிளேட் தோசைக்கல் மாதிரி பிளேட் வருது. அதை போட்டு வந்து முதல்ல வந்து மெதுவாக ஓட்டிட்டோம்னாக்கா அந்த குழி குண்டெல்லாம் மட்டமாக தள்ளிட்டு வந்துடுங்க. ரெண்டு மூணு டைம் ஓட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த குழி குண்டெல்லாம் அதே நிறச்சிக்குது.
அப்புறம் ஸ்லோ ஸ்பீடு வச்சு முதல்ல ஓட்டிக்கிறேங்க. ரெண்டாவது வந்து ஹை ஸ்பீடு வச்சு ஓட்டிக்கிறேன். முதல்ல வந்து ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி ஓ ஓட்டிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து மட்டமாயிக்குங்க. நம்ம நடந்து போகிற கால் முதி இதெல்லாமே பார்த்திங்கன்னா மட்டமாயிக்குது. இதில் வந்து இந்த மோட்டரில் வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Slow speed, high speed, forward, reverse. அப்புறம் அந்த உள்ளே வந்து தகடு திருப்பிக்கிறதுங்க. நம்ம நைஸாக வேணும்னா ஒரு மாதிரி தகட்டை வந்து ஸ்பேன் இருக்குல்லங்க, அந்த மாதிரி வந்து திருப்பிக்கிற மாதிரியெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இதை திரும்ப திரும்ப வந்து ரெண்டு மூணு டைம் ஓட்டணும்னாக்கா நல்லா பளிசாக வந்துருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த த ரவுண்டு தட்டத்தை எடுத்துகிட்டு அந்த பிளேட்டை போட்டு ஓட்டுறோம். பிளேட்டு போட்டு அப்படிங்கிற போது நம்ம நைஸாக அதை திருப்பி வச்சுக்கலாங்க. வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம அதை திருப்பிக்கலாங்க. நைஸாக வர மாதிரி, கொஞ்சம் பருவர்னு வர்ற மாதிரி, இந்த மாதிரி அது நிறைய மெத்தட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி போட்டு பார்த்திங்கன்னா இப்போ பிளேட்டை கழட்டிட்டு அந்த ஹெலிகாப்டர் மாதிரி நாலு ரெக்கை மட்டும் வச்சு ஓட்டுறோங்க. நாலு ரெக்கை வச்சு ஓட்டும்போது நல்லா பாலிஷ் ஆகிக்குது. நல்லா வந்து கீழே இருக்கிற சிமிட்டி பால் வந்து ஓட்ட ஓட்ட மேலே பொங்கி வந்து சிமிட்டி பால் ஊற்றி தேய்ச்ச மாதிரி நைஸாக வந்துடுங்க. இது தனியாக சிமிட்டி பால் ஊற்றி தேய்க்க வேண்டியதில்லை. இந்த மோட்டரை ஓட்டினாலே போதுங்க, நம்மளுக்கு சிமிட்டி பால் மேலே வந்து சிமிட்டி பால் ஊற்றுன மாதிரியே நம்மளுக்கு நைஸ் ஆகிடுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து கரண்டியில் வந்து தேய்ச்சி விட்ட மாதிரி நைஸ் ஆகிக்குது. பால் ஊற்ற வேண்டியதில்லை. அது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடுதுன்னு வச்சுக்கங்களேன். இப்போ வந்து நூற்றி நாலு அடி நீளங்க, முப்பத்தி ரெண்டு அடி அகலம். இவங்க பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி நேரத்தில் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வண்டி இருந்த இடத்துல கடைசியாக ஓட்டிகிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி நீட்டாக வந்து நம்ம இறக்கம் வச்சு போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. வெடிப்பு வராது. நம்மளுக்கு வந்து இதுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். செலவும் வந்து ரொம்ப கம்மிங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் நீட்டாக வந்து வந்துடுச்சு. அந்த ஒன்று ரெண்டு இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி விட்டு சீமாத்தில் அடிச்சு விட்டோம்னா அந்த வரையெல்லாம் போயிருங்க. வச்ச உடனே பார்த்திங்கன்னா நைட்டு வந்து மழை வந்துடுச்சுங்க. நைட்டு ஒரு எட்டு மணிக்கு முடிஞ்சு நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மழை வந்து எல்லாமே நிறைஞ்சிருச்சு. ஆனால் காலையில் வந்து தண்ணி ஊற்றுற வேலை இல்லை நம்மளுக்கு. நீட்டாக வந்து வந்துடுச்சுங்க. பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் உள்ளே வந்திருக்குது. ஒரு மூணு மணி நேரத்தை கேப் இருந்து நல்லா செட்டில் ஆகி வந்துடுச்சுங்க. காலையில் வந்து நம்மளுக்கு இயற்கையான மழை தண்ணியே வந்துடுச்சு. அதனால்.